பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பு அவர் கையில கொடுத்திருக்கு.
நான் என்ன கேக்குறேன், அந்த பொறுப்பை வந்து உதயநிதி கொடுத்துட்டு
அது இயலாது. ஏன்னா அது அந்த பொறுப்புக்கு இருக்கக்கூடியது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு
அப்ப துணை முதல்வர் மட்டும் யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாமா? அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை இல்லையா?
அது அது கொடுக்கலாம், அது கொடுக்கலாம். ஏன்னு ஆமா கண்ண துணை
என்னங்க சொல்றீங்க? துணை முதல்வர் எவ்வளவு பெரிய பொறுப்பு. துணை முதல்வர் ஆகணும்னா கார் ரேஸ் நடத்தினா துணை முதல்வர் இல்லாமங்க ஐயா.
கார் ரேஸ் நடத்தினாலும் சரி, இல்ல நீங்க வந்து செஸ்ல நடத்தினாலும் சரி, எதை நடத்தினா செஸ் விளையாட்டு பண்ணாலும் அவங்களுக்கு வரும்.
என்ன என்ன ரேஸ்? செஸ் எனக்கு வேற மாதிரி காதுல வந்துச்சு. டாஸ்மாக் கடையை வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மூடணும்னு சொல்றீங்க. ஆனா ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பின்பாக தீபாவளியை முன்னிட்டு கட்டிங் பாயிண்ட் கொண்டு வரங்கிறீங்க, ஏழு மணிக்கு குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லாதங்கிறீங்க. இன்னும் திமுகவை சார்ந்தவர் வந்து டாஸ்மாக் கடையில பார்ல போயிட்டு எனக்கு ஓசில சரக்கு கொடுத்து சண்டை போடுறாரு.
உழைக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. அனைவருமே உழைக்கின்றார்கள். உழைத்ததின் காரணமாகத்தான் அவர்கள் இன்றைக்கு அமைச்சர் பொறுப்பில் அமரப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல நான் என்ன இல்ல உதயநிதி அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக கட்சிக்கு உழைச்சிட்டாருன்னு உடனடியாக அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு, அதுக்கு பின்பாக ஒரு அமைச்சரவையில இடம், அதற்கு பின்பாக துணை முதல்வர், அதுக்கு முன்பாக எத்தனை பேர் உழைச்சவங்க இருக்காங்களே.
தம்பி, இது வந்து எங்க கட்சி எடுக்கக்கூடிய முடிவு.
உம்
அது எங்களுக்கு நாங்க இப்பயே ட்ரைனிங் கொடுக்கோம்.
ஆனா அப்ப அவர் சொன்னது கரெக்டு தான், நாங்கள் அடிமைகள் தான், கொத்தடிமைகள் தான், அவர் சொன்னது பேசினது சரிதான்.
அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் வித்தியாசம் கிடையாது கண்ணு.
அப்ப துரைமுருகன் அவர்களும் துணை முதல்வர் தான்,
எல்லாருமே துணை முதல்வர், எல்லாமே தான்.
சேகர் பாபு அவர்களும் துணை முதல்வர் தான். அப்ப துணை முதல்வர் என்பது ஒரு டம்மி பொறுப்பு.
அது அவ்வளவுதான். அது ஒண்ணும்.
அந்த டம்மி பொறுப்புக்கு ஏன் இந்த அளவுக்கு பில்டப் பண்றீங்க? Media One Tamil அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் Tamil Nadu நாயுடு பேரவையினுடைய தலைவரும் திமுகவினுடைய மூத்த உறுப்பினருமாகிய முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர் இருக்கும். ஐயா வணக்கம். ஐயா நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
கிட்டத்தட்ட திமுக ஆரம்பித்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தாங்க. இந்த மூன்று ஆண்டுகள் போயிடுச்சு. ஆனா செப்டம்பர் இருபத்தி எட்டு காஞ்சிபுரத்துல மிகப்பெரிய அளவுல பவள விழா மாநாடு நடத்த போறதாகவும், அதற்கு அனைத்து கட்சியினுடைய, அதுவும் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர்களை கூப்பிட்டு ஆஹ் சின்னவர் இளவரசர் உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இதை பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? எங்க கட்சியில எங்க தலைவர் என்ன முடிவு பண்றாரோ அதை தொண்டர்கள் நாங்க ஏத்துக்கிறோம், அவ்வளவுதான். எங்க தலைமை சொல்றதை நாங்க ஏத்துக்க போறோம்.
இல்லைங்க, ஒருவர் வந்து இந்த முப்பெரும் விழால, சென்னையில நடைபெற்ற முப்பெரும் விழால ஒருவர் பேசுறாரு, நாங்கள் திமுகவினுடைய அடிமைகள், அடிமைன்னு சொல்றதை விட கொத்தடிமைன்னு கூட நீங்க சொல்லுங்க, அது எங்களுக்கு பெருமை அப்படிங்கிறாரு.
கண்ணு, ஒரு கட்சியில வந்து ஒரு தொண்டன் எப்படி சொன்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எங்க தலைமை செய்கின்ற முடிவை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதற்காக செயல்படுகிறோம்.
இல்ல, உங்களை போன்ற மூத்தவர்கள் நிறைய பேர் திமுக இருக்காங்க. குறிப்பா ஐயா துரைமுருகன் அவர்கள் இருக்காரு, வயதுல மூத்தவர், அனுபவத்தில் மூத்தவர், நிறைய முறை அமைச்சராக இருந்திருக்காரு. ஐயா கருணாநிதி அவர்கள் கூடவும் நல்ல நண்பராகவும் இருந்திருக்காரு. அனைத்து நடவடிக்கைகளும் இந்த கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, Tamil Nadu ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு எல்லாமே தெரிஞ்சவர். அவருக்கு அந்த பதவியை கொடுக்காம நேரடியாக அரசியலுக்குள்ள வந்த உதயநிதி அவர்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதாவது கண்ணு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளரே துரைமுருகன் தான்.
ஏன் துணை முதல்வர் கொடுக்க கூடாது?
புரிஞ்சுக்கோங்க. கட்சியினுடைய பொறுப்பே மிகப்பெரிய பொறுப்பு அவர் கையில கொடுத்திருக்கு.
நான் என்ன கேக்குறேன், அந்த பொறுப்பை வந்து உதயநிதி கொடுத்துட்டு
அது இயலாது. ஏன்னா அது அந்த பொறுப்புக்கு இருக்கக்கூடியது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு
அப்ப துணை முதல்வர் மட்டும் யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாமா? அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை இல்லையா?
அது அது கொடுக்கலாம், அது கொடுக்கலாம்.
என்ன ஐயா சொல்றீங்க?
ஏன்னு ஆமா கண்ண, துணை முதல்வருங்கிறது ஒன்னும் பெரிய புடலங்க அல்ல.
துணை முதல்வருங்கிறது எவ்வளவு பெரிய பொறுப்பு? ம்
அது வந்து கவர்னரால் நியமிக்கப்படக்கூடிய பொறுப்பு இல்ல, முதலமைச்சர் நியமிக்கிற பொறுப்பு தான்.
ம் ம் அப்ப பொதுச் செயலாளர் வந்து கவர்னர் நியமிக்கிறாரா?
அவர் அமைச்சர் தான். கட்சி, எங்க கட்சி ஒன்னரை கோடி தொண்டர்கள் நியமிக்கிற பரப்பு அது.
ஆனா இப்ப உதயநிதி அவர்களே ஒன்றரை கோடி தொண்டர்களும் துணை முதல்வரா அப்ப ஏத்துக்கலன்னு சொல்ல வரீங்களா?
துணை முதல்வராக ஏத்துக்கிற துணை முதல்வரை எங்க முதலமைச்சர் ஒன்றரை கோடி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் அதை பரிந்துரை செய்யும் போது அதற்கு யார் என்ன எதிர்ப்பு?
துணை முதல்வர் ஆகணும்னா கார் ரேஸ் நடத்தினா துணை முதல்வர் ஆயிடலாமாங்க ஐயா?
கார் ரேஸ் நடத்தினாலும் சரி, இல்ல நீங்க வந்து செஸ்ல நடத்தினாலும் சரி, எதை நடத்தினா செஸ் விளையாட்டு பண்ணாலும் உங்களுக்கு வரும்.
என்ன என்ன ரேஸ்? செஸ் எனக்கு வேற மாதிரி காதுல வந்துச்சு.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் இரட்டை அர்த்தம் கொண்டவர்கள் தானே.
இல்ல, உங்களை போன்ற இரட்டை அர்த்தத்தோட பேச முடியுமா? திமுகவிற்கு இரட்டை அர்த்தம் என்பதே கைவந்த கலையாச்சு இல்ல, இலைமறை காய்மறையாக.
நாங்க அப்படி சார், நாங்க வந்து இலைமறைவு காய்மறையா வேணா பேசலாமே தவிர நேரடியா நாங்க எதை பத்தியும் தவறாக பேச மாட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
சோ ஆகையினால எங்களை பொறுத்த மட்டிலும் திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பது எங்க முதலமைச்சர் தான், அது கவர்னர் அல்ல.
ம் ம் உதயநிதி அவர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
அவர் ஏற்கனவே விளையாட்டு நலன் துறையும் இன்னும் சில துறையுடைய அமைச்சராக இருக்கார்.
அமைச்சராக இருக்காரு, விளையாட்டு மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆமா ஆமா,
இப்ப துணை முதல்வர் கொடுக்க போறீங்க. அடுத்து இன்பநிதி அவர்களுக்கு என்ன பொறுப்பு?
அவரு இன்பநிதி வரும் காலத்தில் பார்ப்போம்.
இல்ல, இப்பவே இன்பநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் எங்க கட்ட வேகணும்னு சொல்லக்கூடிய காணொலிகளை பாக்குறோம், பேச்சுகளை பாக்குறோம். திமுகனுடைய கொத்தடிமைகள் நாங்கன்னு சொல்றாங்க.
கண்ணே இங்க பாரு, ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது.
ம்
என்னை பொறுத்த மட்டும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்றுக்கொண்டவன் முழுசாக.
நான் மனதார ஏற்றுக்கொண்டவன். நான் அந்த கட்சியில் தொண்டனாக வலம் வந்து கொண்டிருப்பவன்.
ம்
எனக்கும் அந்த கட்சிக்கும் உள்ள பைண்டிங் இதுதான், சரியா?
ம்
ஆனால் எங்க தலைவர் செய்கின்ற எடுக்கின்ற முடிவிற்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
ம்
எங்கள் தலைவர் எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
ம்
ஆகவே அவர் சொல்லுகின்ற சொல்லுக்கு நாங்கள் தலை சாய்த்து மரியாதை கொடுத்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
இல்லையா, ஆட்சியும் அதிகாரத்திலையும் இருக்கீங்க, இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்களே துணை முதல்வராக்கணும்னு நினைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் முப்பெரும் விழா நடத்துறீங்க, காஞ்சிபுரத்துல வந்து பவள விழா மாநாடு நடத்துறீங்க. பெரிய அளவுல கட்சி இருக்கும்போது திருச்சியில போய் ஆடு திருடுறாங்களே திமுகவை சார்ந்தவர்கள், அது கட்சி கொடியோட போய்
கண்ணே கண்ணே அது என்னன்னு போலீஸ் என்கொயரி பண்ணும்.
எத்தனை நாளாங்க? மூணு நாளாங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எங்களுடைய கட்சியினுடைய கொடியை உபயோகப்படுத்தி வேறு எவரோ வேண்டும் என்று எங்களுக்கு கெட்ட பெயரை உண்டு பண்ண வேண்டும் என்று ஆடை திருடுகிறார்.
ம் அப்ப திருடுறதுக்காக உங்க கட்சி கொடியை பயன்படுத்துறாங்க.
ஆமா,
அப்ப உங்க தொண்டர்கள் இல்ல.
எங்களுடைய தொண்டர்கள் அந்த அளவுக்கு கேவலமான இழிவான செயலை செய்யக்கூடிய நபர்கள் அல்ல.
ஆனா வந்து புரோட்டா கடையில புரோட்டா சாப்பிட்டுட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு சண்டை எல்லாம் போடுவீங்க, பாக்ஸிங் எல்லாம் போடுவீங்க,
அது அன்றைக்கே அவர்களை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. என்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் போது நாங்க
திமுக கூட்டத்துல இடுப்பு பிடிச்சிக்கிடுவீங்க.
இதெல்லாம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி புரோட்டா கடை தமா தகராறு ஓஎம்ஆர்ல நடந்தது.
உம்
அந்த நாலு பேரை அன்றைக்கே கட்சியை விட்டு நீக்கியாச்சு.
இல்ல, இப்ப ஒரு வாழைப்பழ கடையில போய் ஒருவர் வந்து திமுக வேட்டியை கட்டிட்டு அதுவும் பொறுப்புல இருக்கக்கூடியவர் பண்ற ஒரு சண்டை. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் டாஸ்மாக் கடையில போயிட்டு எனக்கு ஓசியில சாராயம் கொடு அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்மாக் கடையில இருக்கக்கூடிய பார்ல அவருக்கு சேரெல்லாம் போட்டு உடைக்கிற காட்சிகளை பாக்குறோம். அவரும் திமுக பொறுப்புல தான் இருக்காரு.
கண்ண, போதையில செய்யறது நீதிபதியே சொல்றாரு, போதையில செய்யக்கூடிய செயல்களுக்கு அது குற்றமாகாதுன்னு. அதை போய்
அப்ப போதையில யாரு வேணாலும் எந்த செயல் வேணாலும் செஞ்சிடலாம், அது குற்றம் கிடையாதுங்கிறீங்களா?
அது நீதிபதி சொல்றாரு, நான் சொல்லல.
இப்ப டாஸ்மாக்ல வந்து விக்கிறீங்க, அப்ப விற்பது நல்லதா தவறா?
தவறு.
அப்புறம் ஏன் கட்டிங் பாக்கெட் டெட்டால கொண்டு வரணும்? அது தவறு தானே?
அது காரணம் என்னன்னா, கோட்டரை குடிச்சு உடம்பு கெட்டு போவேணாம், அதுல கோட்டர்ல கோட்டரை குடிச்சு உடம்ப தேத்திக்கோன்றான்.
ம் இல்லைங்கய்யா, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விவாதமா இருக்கான்னு தெரியல. ஏன்னா ஒரு டாஸ்மாக் கடையை வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மூடணும்னு சொல்றீங்க, ஆனா ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பின்பாக தீபாவளியை முன்னிட்டு கட்டிங் பாக்கெட் கொண்டு வரங்கிறீங்க, ஏழு மணிக்கு குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லாதங்கிறீங்க. இன்னும் திமுகவை சார்ந்தவர் வந்து டாஸ்மாக் கடையில பார்ல போயிட்டு எனக்கு ஓசியில சரக்கு கொடுன்னு சண்டை போடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவர்களே திமுக சார்ந்தவர்கள்ட்ட கெடுக்கிறீங்களான்னு மக்கள் சொல்றாங்களே.
கண்ணே, எங்களுடைய கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக உங்களுடைய கேள்விகள் அமைகிறது.
இல்லையா, மக்கள் கேட்கிறாங்களே, காணொலிகளை பாக்குறோம், இணையதளத்தை போய் பாருங்க.
மக்கள் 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 மக்கள்ங்கிற போர்வையில நீங்க கேட்கக்கூடிய இந்த கேள்விகள் எல்லாம் வந்து இறைவனுக்கே அடுக்காத ஒரு கேள்விகள்.
இல்ல இப்ப நான் கேட்கல, உங்க கட்சியில இருக்கக்கூடிய கட்சியினுடைய பொருளாளர் துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, மூத்தவர்களுக்கு முதல்ல மரியாதை கொடுங்கப்பா, நாங்க கட்சியில உழைச்சிருக்கோம், நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம், அடி வாங்கியிருக்கோம், நீங்க இளையவர்கள் எல்லாம் கட்சிக்குள்ள வந்துட்டா நாங்க எப்படி உடனே பதவி எதிர்பார்த்துடலாமான்னு அவர் சொல்றாரு. ஆனா இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இளையவர்கள் நிறைய பேர் கட்சிக்குள்ள வராங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கிறாங்க. துரைமுருகன் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு போர் நடக்குதா கட்சிக்குள்ள?
உதயநிதி அவர்கள் சொன்னதும் தவறல்ல, திரு துரைமுருகன் அவர்கள் சொன்னதும் தவறல்ல.
ம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் தவறு இல்ல, கள்ளச்சாராயத்தை குடிப்பதும் தவறு இல்லை. அப்படியா?
கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதும் தவறு, குடிப்பதும் தவறு.
அப்ப உதயநிதி அவர்கள் பேசுனதும் தவறு தானே? ஒரு மூத்தவர் சொல்றாரு, நாங்க இத்தனை ஆண்டுகளாக கட்சிக்குள்ள இருக்கோம்.
அத்தனை ஆண்டு கட்சிக்குள்ள இருந்தா இவர்கள் எல்லாம் அவ்வளவுதான், வயசாயிடுச்சு, அடுத்த தலைமுறைக்கு இடம் கொடுக்கணும்.
ம்
அது அவங்களா இடம் கொடுத்தா அவங்களுக்கு மரியாதை.
ம்
அவங்க இடம் கொடுக்கலைன்னு சொன்னா இளைஞர்கள் என்றைக்கு வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்வது?
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா துரைமுருகன் போன்ற மூத்தவர்கள் எல்லாம் பொறுப்புல இருந்து வெளியில வந்துருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்க.
ஆமாங்க. ஏங்க, காமராஜர் கூட அந்த காலத்துல ஒரு காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர் தான் அவர் அறிக்கை விட்டாரு.
ம்
மூத்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கட்சியினுடைய அமைச்சர் பொறுப்புகளை எல்லாம் தொடர்ந்து வர வேண்டும் சொன்ன உடனே பல்வேறு மாநில முதலமைச்சர்களா இருந்தவங்க எல்லாம் அந்த பொறுப்பை விட்டுட்டு போகல.
ம் இல்லைங்கய்யா, ஐயா கருணாநிதி அவர்கள் சாகும் வரைக்கும் அவர் தானே முதல்வர் வேட்பாளராகவே இருந்தாரு.
கட்சியினுடைய முதலமைச்சராக அவர் இருந்தால் எங்க கட்சியே அவர்தான் கட்சியினுடைய தலைவராகவும் இருந்தார்.
இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
அவர்தான், ஆமா, அவர்தான் கட்சிக்கு தலைவர், அவர்தான் முதலமைச்சர்.
இப்ப அந்த கட்சியில இப்ப உங்க கட்சியில வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் நல்லா செயல்படுறாரு, ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு, ஒரு இளையவர், ஒரு படித்தவர், அவருக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துருவீங்களா?
இந்த பாரு, நான் என்ன சொல்றேன்னா, உடமைப்பட்டவனுக்கு தான் எல்லாமே.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஐயா ஸ்டாலினுடைய குடும்பம் மட்டும்தான் அந்த பொறுப்புக்கு வரணுங்கிறீங்களா?
கட்சி ஒரு ஒரு யாரெல்லாம் வந்து கட்சிக்கு உழைத்து கட்சியை உருவாக்கி கட்சியை வழிநடத்தி சென்ற அந்த குடும்பத்திற்கு இல்லாம வேற எந்த குடும்பத்திற்கு?
அப்ப ஐயா துரைமுருகன் உழைக்கலையா? அன்பில் மகேஷ் அவர்கள் உழைக்கலையா?
அவர்கள் உழைப்பு வேறு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உழைப்பு வேறு, கலைஞருக்கு பின்னே வந்த எங்களுடைய தலைவருடைய உழைப்பு வேறு. அவர்கள் உழைக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை, அனைவருமே உழைக்கின்றார்கள். உழைத்ததின் காரணமாகத்தான் அவர்கள் இன்றைக்கு அமைச்சர் பொறுப்பில் அமரப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, நான் என்ன இல்ல உதயநிதி அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக கட்சிக்கு உழைச்சிட்டாருன்னு உடனடியாக அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு, அதுக்கு பின்பாக ஒரு அமைச்சரவையில இடம், அதற்கு பின்பாக துணை முதல்வர், அதுக்கு முன்பாக எத்தனை பேர் உழைச்சவங்க இருக்காங்களே.
தம்பி, இது வந்து எங்க கட்சி எடுக்கக்கூடிய முடிவு.
உம்
அது எங்களுக்கு நாங்க இப்பயே ட்ரைனிங் கொடுக்கணும்.
அப்ப அவர் சொன்னது கரெக்டு தான், நாங்கள் அடிமைகள் தான், கொத்தடிமைகள் தான், அவர் சொன்னது பேசுனது சரிதாங்கிறீங்க. அந்த நபர் பேசுனது இதே முப்பெரும் விழால பேசியிருக்காருல்ல.
எந்த நபரு யாரு வேணாலும் பேசட்டும், காத்து வாக்குல வந்த செய்தி காத்து வாக்குல போயிடும் கரைஞ்சு.
இப்ப முப்பெரும் விழாவை நீங்க நடத்தி முடிச்சிட்டீங்க, இப்ப பவள விழா நடத்த போறீங்க, அனைத்து கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் கூப்பிடுறீங்க, அந்த இடத்துல முத துணை முதல்வராக அறிவிக்க போறீங்க. இப்ப ஐயா உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவி ஏற்றோம்னா Tamil Nadu டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருமா?
ஏறக்குறைய
அப்ப இதுக்கு முன்னாடி பிரச்சனைகள் தீரலங்கிறீங்க நீங்களே.
நான் பிரச்சனை தீரலைன்னு சொல்லலப்பா.
உம்
பிரச்சனை எல்லாம் தீந்துருமான்னா தீரும், தீரும். எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப மா மாலை இங்க பாரு, மழை மும்மாறி பொழிகிறது.
என்னங்க பிரச்சனையே இல்லைங்கிறீங்க? ஐயா உங்க மும்மாரி மழை பொழிகிறதா?
ஆமா, மாதம் மும்மாறி மழை பெய்கிறது.
ஆஹ் உம்
எல்லாருக்கும் ரேஷனில் இலவச அரிசி வழங்கப்படுகிறது.
இலவசமா அரிசி வாங்குற நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க Tamil Nadu மக்களை.
ஏன்னா வாங்கினா அது வந்து அவங்க வசதி இல்லைன்னு அர்த்தமா?
இல்லைங்கய்யா, அரிசியை இலவசமாக நீங்க ரேஷன் கடையில கொடுக்க முடியுது, டாஸ்மாக் கடையில இலவசமா சாராயத்தை கொடுத்துட முடியுமா?
மதுவுக்கும் அரிசிக்கும் சம்பந்தம் வேண்டாமா?
ம்.
என்ன அறிவு
அரிசியை விளைவிக்க ஒரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், அந்த அரிசியை வாங்கி சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியுங்கிற நிலை இருக்கு. அப்படி உயிருக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய அரிசியை கூட நீங்க இலவசமா கொடுக்குறீங்கன்னா அப்ப இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து இலவசத்துக்கு நீங்க கையாண்டு வச்சிட்டீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கையேந்த வைக்கவில்லை, நாங்கள் ஒன்னும் கையேந்தி பவன் நடத்தவில்லை.
ம். ம்.
கையேந்தி பவனை நடத்தியதெல்லாம் அந்த அம்மா தான். அதை தன்னுடைய பெயர்ல அம்மா உணவகம் என்று.
ம். அவங்க அவங்க பசியா இருந்தாங்க. இன்னைக்கு அம்மா உணவகம் எத்தனை பேருடைய பசியை போக்கிறது தெரியுமா?
ஏயா இப்ப கையேந்த ஏ சும்மா என்ன வாய் இருக்குன்னு எதை வேணாலும் பேசிடுவியா என்ன?
ஆனா அந்த அம்மா உணவகத்தை நீங்க மூடுறீங்க. ம். ம். அப்புறம் ஏன் கலைஞர் உணவகம்னு நாங்க இலவசமா கொண்டு வரோம்னு அறிக்கை கொடுத்தீங்க?
இங்க பாரு, நாங்க வந்து கஞ்சி தொட்டி எல்லாம் எங்க ஆட்சியில திறக்கல.
ஆனா திறந்துருவீங்க சீக்கிரம்.
நான் நாங்க திறப்போம். நீ வந்து கஞ்சி தொட்டியில கியூல நின்று வாங்கி சாப்பிடு.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆளாக்கிட்டீங்க. ஆனா தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் அபராதமாக கட்டுவாரு.
அவர் உழைக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு, அவர் கட்டுறாரு. அதுக்கு உங்களுக்கு என்னய்யா வருத்தம்? உங்களுக்கு என்ன வருத்தம்?
அப்ப அவர் உழைக்கிறாரு.
உங்க வீட்டு பணத்தை எடுத்து கட்ட போறாரா?
ஐயா, மக்கள் வாங்கக்கூடிய வரி பணத்துல தான் அவர் சம்பளமே வாங்குறாரு.
அவர் வரி பணத்துல சம்பளம் தான் வாங்குறாரே தவிர அவர் தொழில் பண்றது வந்து உங்க உங்களுடைய இதுல கிடையாது.
ம்.
அவர் கல்லூரி நடத்துறாரு, ஆஸ்பத்திரி நடத்துறாரு. எத்தனை ஆஸ்பத்திரி இன்னைக்கு தமிழகத்திலேயே பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்னு பேர் வாங்கினது அவருடைய ஹாஸ்பிட்டல் தான்.
உண்மையை ஒத்துக்கிட்டீங்களா? அப்ப தமிழக அரசு நடத்தக்கூடிய அரசு மருத்துவமனைகள் தரமற்று இருக்கு, அவர் நடத்தக்கூடிய மருத்துவமனை தான் பெஸ்டா இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப
தரமற்று இருக்குன்னு நான் சொன்னேன்னா ஆமா, கேட்டகரிஸ் ஒன் டூ த்ரீன்னு வரும்போது
இல்ல பெஸ்டா இருக்குன்றீங்களா? அப்ப தமிழக அரசு நடத்தக்கூடிய அரசு மருத்துவமனை பெஸ்டா இல்ல.
அதெல்லாம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுல இருக்கு.
ம்.
அது நம்பர் ஒன்ல இருக்கு.
ம்.
அவ்வளவுதான்.
இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அரசு நிர்ணயம் பண்ணக்கூடிய அரசு சார்பாக நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் தரமற்ற முறையில இருக்கு, மருத்துவமனைகள் தரமற்ற முறையில இருக்கு, பேருந்துகள் தரமற்ற முறையில இருக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய ஹாஸ்பிட்டல் பெஸ்டா இருக்குங்கிறீங்கன்னா அப்ப நீங்க ஐயா ஸ்டாலின் அவருடைய ஆட்சியவே குறை சொல்ற மாதிரி இருக்கு.
எவன் சொன்னா தரமற்று இருக்குன்னு?
நீங்க தான் சொல்றீங்க பெஸ்டா இருக்குன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
நான் அப்படி சொல்லல. அது பெஸ்ட். ஏயா, தனியார் நடத்தக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரி வந்து பெஸ்ட்னா தனியார் வந்து அவங்களுடைய இதுக்கு வந்து அந்த அங்க வேலை பாக்குறவங்க எல்லாம் தனியார்.
இல்ல தனியார் மருத்துவமனை பெஸ்டா இருக்குன்னா, இல்ல தனியார் மருத்துவமனை பெஸ்டா இருக்குன்னா அரசு நடத்தக்கூடிய மருத்துவமனை தரமற்ற முறையில் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஏ இரியா, அதுக்கு யார் காரணம்? உங்களை போன்ற உங்களை போன்ற நபர்கள் தான் காரணம்.
திமுக தான் காரணமா?
என்ன காரணம்னா அரசு சம்பளத்தை வாங்கிட்டு அவனு ஒழுங்கா வேலை பார்க்கறது இல்ல. ஒரு ஆஸ்பத்திரியை தொடச்சு சுத்தமா வச்சுட்டு இருக்க வேண்டிய காரஞ்சர் அதை சுத்தமா வைக்க மாட்டான்.
அப்ப அரசு சம்பள
ஒழுங்கா டயத்துக்கு வர வேண்டிய டாக்டர் டயத்துக்கு வர மாட்டான்.
இதெல்லாம் நிர்ணயம் பண்ணக்கூடிய யாரு?
அதெல்லாம் டாக்டர் பண்றாங்க. என்ன அதான் இங்க பாரு, அதுல அவங்களை ஏதாவது பண்ணுனா இன்னைக்கு பாரு என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்குன்னு.
அப்ப முதல்வர் அவர்கள் மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இல்ல இல்ல இவங்களை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் சரியா வேலை பார்க்கலன்னு சொல்றீங்க. அப்ப
அதெல்லாம் சரியா பண்ணதுனாலதான் இந்த அளவுக்கு இருக்கு.
ம்.
இன்னைக்கு இருக்கிறதுலயே ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு எல்லாமே சகாயமா கிடைக்குது.
ம்.
அதே மாதிரி முதியவர்கள் அறுபது வயது தாண்டியவர்களுக்கு கிண்டியில இருக்கக்கூடிய அரசு ஆஸ்பத்திரி எல்லா சௌகரியங்களையும் இனாமா கொடுக்குது.
ம்
இதெல்லாம் நீங்க அதாவது தெரிஞ்சும் தெரியாம பேசுறீங்களா இல்ல தெரிஞ்சும் புரிஞ்சும் புரியாம பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல.
ஐயா ஐயா அதே ஸ்டான்லி மருத்துவமனையில காந்தின்னு ஒரு நபர் தட்டச்சு வேலை செய்யக்கூடிய அரசு பணியாளர் ஒன்பது மாதம் சம்பளம் கொடுக்கலன்னு தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாருங்க ஐயா. அதுவும் உங்க ஆட்சி காலத்துல தான் ஐயா.
எதனால சம்பளம் கொடுக்கல?
அது நீங்க தான் சொல்லணும், ஏன் கொடுக்கலன்னு.
அவர் தானே தட்டச்சு வேலை பார்க்கிறாரு, அவர் தானே பில் போடணும்.
ம் ம்
ஏன் பில் அவருக்கு போகலைங்கிறத ஏதாவது சொன்னாரா? காரணங்கள் தெரியணும் இல்ல.
அவர் தான் சொன்னாரு, நாங்க அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட முறையிட்டேன், மேல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட நிர்வாகிகள்கிட்ட அதிகாரிகள்கிட்ட முறையிட்டேன், சம்பளமே வரல. ஐயா என்னங்க ஐயா?
ஏய், ஒரு அரசு பணியாளருக்கு மாதந்தோறும் சம்பளம் வரும். அது சம்பளம் வரலைன்னா அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கும்.
ம்
அதெல்லாம் மறைச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க.
இப்படி ஒன்பது மாதமா நீங்க சம்பளம் கொடுக்காம குற்றச்சாட்டு வச்சிருப்பீங்க. ஆனா நடவடிக்கை எடுத்து அவர் வேலையை விட்டு நீக்கணும் இல்ல நீக்கணும் அப்படிலாம் பண்ண மாட்டீங்க, பணியிடை நீக்கம் எல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனா ஒன்பது மாசம் சம்பளம் கொடுக்காம வேலை வாங்கிடுவீங்க.
கண்ணு, அது அது எனக்கு தெரியாத செய்தியை நீங்க பரப்புரை பண்றீங்க, எனக்கு தெரியாது.
தமிழ்நாட்டுக்கே இந்த செய்தி தெரியும். உம் அப்ப அரசு மருத்துவமனை தரமற்ற முறையில இருக்குங்கிறத ஏத்துக்கிறீங்களா?
அரசு மருத்துவமனை தரமற்று இருப்பதாக நான் ஏற்றுக்கொள்ள இயலாது.
ஏன் அமைச்சர்களோ இல்ல எம்எல்ஏக்களோ அந்த அரசு மருத்துவமனையில போய் வைத்தியம் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
யார் சொன்னா போல என்ன?
எந்த அமைச்சர்கள் எத்தனை எம்எல்ஏக்கள் எத்தனை முறை செக்கப்புக்கு போறாங்கன்னு ஒரு கால அட்டவணை கொடுக்க முடியுமா?
அதெல்லாம் நான் வந்து டாக்டர் இல்ல, இல்ல டீன் இல்ல, நான் உனக்கு உடனே கால அட்டவணை கொடுக்க.
ம் ம் ம்
நானெல்லாம் அங்கதான் மோகன் தர்பாருக்கு தான் ட்ரீட்மெண்ட் போறேன்.
ஐயா நீங்க போறீங்க, ஆனா பதவியில இருக்கக்கூடிய அமைச்சர்களோ இல்ல எம்எல்ஏக்களோ போறது இல்லையா?
அப்புறம் போறாங்க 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 போறாங்க.
இல்ல எத்தனை அமைச்சர்கள் எம்எல்ஏக்களோட குழந்தைகள் அரசு பள்ளிக்கூடங்களை படிக்குது?
அரசு பள்ளிக்கூடத்துல படிக்குது, தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்குதுன்னு இது என்னையா கேள்வி? புரியாத கேள்வியா புரியுற மாதிரி பேசுற.
இல்லையா? அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் அரசு பள்ளிக்கூடங்களை ரொம்ப தரமான முறையில சிறப்பான முறையில உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு நடத்துறோங்கிறீங்க. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுகுது, மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு, மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க, கழிவறைக்குள்ள பாம்பு வந்துருது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ஏயா இருபத்தாறாயிரம் பள்ளிக்கூடம் இருக்கியா தமிழ்நாட்டுல?
உம் அதுக்காக தானே ஒரு அமைச்சர், அவருக்கு கீழே அதிகாரிகள், மாவட்ட மாவட்ட கல்வி அலுவலர்.
இருபத்தாறாயிரம். ஆமாய்யா, இந்த இருபத்தாறாயிரம் பள்ளிக்கூடங்கள்ல ஏதோ ஒண்ணு ரெண்டு பள்ளிக்கூடங்கள்ல ஏதோ ஒண்ணு ரெண்டு பிழைகள் நடந்தா அதையெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஊடகங்கள்ல கேள்வி கேட்கறது தவறான செய்தி.
ஐயா ஒண்ணு ரெண்டு இல்லையா, ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் சரியில்லைன்னு வருதுங்க ஐயா.
அதெல்லாம் சும்மா தவறு. அதெல்லாம் அந்த காலம். எங்களுடைய ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றாண்டு காலத்துல நிறைய பள்ளிக்கூடங்கள்ல கழிப்பறைகள் கட்டப்பட்டுச்சு. உடங்கி இருந்த ஒரு நிலையில இருந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் நிப்பாட்டி அதை உடைத்து மறுபடியும் காங்கிரீட் போட்டு நல்ல முறையில் செப்பனிடப்பட்டு பள்ளிக்கூடம் நடக்குது.
சரிங்க, இப்ப அரசு பள்ளிக்கூடங்கள் ரொம்ப தரமா இருக்கு, நல்ல சிறப்பா நடத்துறீங்க.
ஆமா ஆமா,
சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு நிகராக நடத்த இயலாது. ஏன்னா சிபிஎஸ்இ சிலபஸ் வேற, இது Tamil Nadu சிலபஸ் வேற.
இல்ல தரத்துல நான் சொல்றேன்.
தரத்துல ஏயா சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் அவன் தனியா நடத்துற பள்ளிக்கூடம், அவன் கட்டடங்களை கட்டுவான், ஏசி போட்டு வச்சிருக்கான், அதனால நாங்க ஏசி போட முடியுமா? என்ன பேசுற நீ?
உம் ஆனா சட்டமன்ற இல்ல சட்டமன்றத்துல அமைச்சர் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடக்கூடிய சட்டசபையில ஏசி போடுவீங்க, உங்க கட்சி கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு அறையில ஏசி போடுவீங்க.
புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியா?
ஏன் மாணவர்களுக்கு ஏசி போடக்கூடாது?
ஒரு ஆண்டுக்கு சட்டமன்றம் எத்தனை நாள் நடக்குது
பள்ளிக்கூடம் வந்து இத்தனை நாள் நடக்குது, டெய்லியும் நடக்குதுங்கிறதுக்கு ஏசி போட மாட்டீங்க.
ஐயா? இதெல்லாம் வந்து நீ வந்து வேணும்னு எங்க அரசு மீது தவறு சொல்லணுங்கிறதுக்காக பேசுற.
இல்ல அதுக்கு கேட்கலங்கய்யா.
நீ இல்ல இல்ல அதுக்கு கேட்க இங்க பாரு,
எத்தனை எம்எல்ஏக்கள், அமைச்சர்களுடைய மகன்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா படிக்கலையாங்கிறது எனக்கு பயோடேட்டா தெரியாது. எத்தனையோ கலெக்டருடைய குழந்தைகள்லாம் அங்கதான் படிக்கிறதாக கலெக்டர்லாம் அறிக்கை விடுறாங்க.
ஐயா, கலெக்டர் வந்து அரசுல வேலை பார்க்கக்கூடிய அதிகாரி. இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களுக்கு வேலை சேவை செய்யக்கூடிய சேவகர்கள். ஒரு எம்எல்ஏ, அமைச்சர்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், எத்தனை பேருடைய குழந்தைகள் அரசு பள்ளிக்கூடங்களை படிக்குது?
நீ இப்ப தானே கேட்டிருக்கீங்க, நான் விசாரிச்சு சொல்றேன்.
ம் அப்ப இவ்வளவு நாள் இப்ப எந்த பிள்ளைகளும் பள்ளிக்கூடங்களை படிக்கல, அப்படிதானே?
படிக்கலன்னு எப்படி சொல்ல இயலும்? எல்லா பிள்ளைகளும் அங்கதான் படிக்கிறாங்க.
அது லிஸ்ட் கொடுங்க. இந்த அமைச்சருடைய பிள்ளை இந்த அரசு பள்ளிக்கூடத்துல படிக்குது, இந்த எம்எல்ஏவோட இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவோட பிள்ளை வந்து அந்த தொகுதியில இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்குதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுங்களா?
உதயநிதி எந்த ஸ்கூல்ல படிச்சாரு?
அவர் தனியார் ஸ்கூல்ல தான் படிச்சாரு.
டிஏவி ஸ்கூல்ல படிச்சாரு.
ம்
சரி, அவர் எந்த காலேஜ்ல படிக்கிறாரு?
சரி, இன்பநிதி அவர்கள் எங்க படிச்சாரு?
இன்பநிதி எங்க படிக்கிறாரு?
அவரும் தனியார்ல படிச்சாரு, ஃபாரின்ல படிக்கிறாரு.
படிக்கிறாரு.
அப்ப ஃபாரின்ல அனுப்பி படிக்க வைக்கிறீங்கன்னா அப்ப Tamil Nadu ல இருக்கக்கூடிய கல்வி சரியில்லைன்னு தானே அனுப்புறீங்க.
அதாவது கண்ணு, ஒவ்வொரு அவங்களுடைய துறையை சார்ந்த அதுக்கு தேவையானது அங்க இருக்கும், அங்க போவாங்க, அவ்வளவுதான்.
ஆனா Tamil Nadu ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இங்கேயே படிக்கணும், அவங்க எல்லாம் எந்த துறையும் தேர்ந்தெடுக்க கூடாது, அவங்க தனித்திறன் வந்துடக்கூடாது.
ஏன் இங்க பாரு, நாற்பது விழுக்காடு தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் ஆண்டுதோறும் ஏறக்குறைய நாற்பதாயிரம் நபர்கள் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்காக போறாங்க. தெரியுமா உங்களுக்கு?
அப்ப இங்க பள்ளிக்கூடம் சரியில்லை, கல்வி முறை சரியில்லை, உயர்கல்வித்துறை சரியில்லைங்கிறீங்களா?
கல்வி முறை சரி, கல்வி முறை சரியில்லைன்னு எல்லாமே இன்னைக்கு அமெரிக்கா போனா அமெரிக்கால ஒரு எம்பிஏ பண்றான், இங்க கிராஜுவேட் பண்றான், அங்க போய் போஸ்ட் கிராஜுவேட் பண்றான், அப்படியே ஜாபுக்கு போயிடுறான்.
ம் ம்
புரிஞ்சுக்க?
அப்ப இங்க வேலை இல்லைங்கிறது சரி தெளிவா சொல்றீங்க.
அது வேலை இருக்குதா இல்லையாங்கிறது வந்தான்னா தானே தெரியும். அவன் அங்கேயே வேலைக்கு போயிடுறானே.
அங்க போய் படிக்கிற அளவுக்கு ஏன் அனுமதிக்கிறீங்க?
அது அது வந்து
நீங்க இங்க தரமான படிப்பை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க ஏன் வெளிநாடு போப் போறாங்க?
கண்ணு, நாங்க தரமா குடுக்குறோமா இல்லையாங்கிறது நீ படிச்சு பாரு, அப்பதான் தெரியும்.
ம் சரி, நானும் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவன் தான்.
அப்புறம் என்ன, அதனாலதானே தரம் இல்லைன்னா இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு கேள்வி கேட்பியா நீ?
தரம் இல்லையே, தரம் இல்லையே. ம்
உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச நீயே வந்து அரசாங்கத்தை குறை சொல்லலாமா?
ம் குறை சொல்லலையே, நடக்கக்கூடிய தவறுகளை தானே சொல்றோம்.
நான் தவறுகளை சுட்டி காட்டுங்க, எந்தெந்த பள்ளிக்கூடம் சொல்லுங்க, அதெல்லாம் சரி பண்ணலாம்.
Tamil Nadu ல இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடமும் அப்படிதான் இருக்கு.
இதெல்லாம் தவறு கண்ணு. நீ
நான் சொல்லல, நான் சொல்லல. ஏன் டெய்லி செய்தித்தாள்கள்ல வருது, காணொலிகள் வருது.
செய்தி இப்ப பாரு, அதெல்லாம் பரப்புரை பண்றதெல்லாம் எதிர்கட்சிகள் வேண்டும் என்று செய்யக்கூடிய பரப்புரை.
ம்
அதை எடுத்துக்கிட்டு என்னிடம் கேள்வி கேட்பது தவறு.
இப்ப இல்ல இல்ல இப்ப உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றா பள்ளி கல்வித்துறையிலிருந்து, போக்குவரத்து துறையிலிருந்து, பத்திரப்பதிவு துறையிலிருந்து எல்லாமே சரியாயிடும்.
இதெல்லாம் என்ன கேள்வி?
இப்ப கேக்குறேன், எதுக்காக திடீர்னு?
ஏன் இப்ப என்ன சரியில்லாம இருக்குது? இனிமே அவர் வந்து சரி பண்றாரு.
அதுதான் நானும் கேட்கிறேன். இப்ப என்ன சரியில்லாம இருக்கு, எதற்காக துணை முதல்வர் பதவி?
அது அதை பத்தி நீ ஏன் எங்க கட்சியினுடைய எங்க முதலமைச்சருக்கு தோன்றது நீ எப்படி அதை பத்தி கொஸ்டின் பண்ணலாம்? எங்க கட்சி எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துறதுதான்.
ஐயா, நீங்க ஒரு கட்சியில நீங்க ஒருத்தர் மாவட்ட செயலர் ஆக்கலாம், ஒன்றிய செயலர் ஆக்கலாம், இல்ல மாநில பொறுப்பு கொடுக்கலாம். ஆனா மக்களுடைய அதிகாரத்துக்கு நீங்க வரும்போது நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பொறுப்பு துணை முதல்வருங்கிற பொறுப்பு என்பது எப்படி ஒரு மக்களை ஆளக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்குறீங்க.
கண்ணு, அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் வித்தியாசம் கிடையாது கண்ணு.
அப்ப துரைமுருகன் அவர்களும் துணை முதல்வர் தான்,
எல்லாருமே துணை முதல்வர் தான், எல்லாமே தான்.
சேகர் பாபு அவர்களும் துணை முதல்வர் தான். அப்ப துணை முதல்வர் என்பது ஒரு டம்மி பொறுப்பு.
அது அவ்வளவுதான். அது ஒண்ணு
அந்த டம்மி பொறுப்புக்கு ஏன் இந்த அளவுக்கு பில்டப் பண்றீங்க?
நாங்க பில்டப் பண்ணலப்பா.
நீங்க தான் உடனே கூட்டம் கூட்டுறீங்க, இல்ல உடனே கூட்டம் கூட்டுறீங்க, உடனே அனைத்து கட்சிகளையும் கூப்பிடணுங்கிறீங்க.
இந்த ஊடகங்க தான்ப்பா பில்டப் பண்ணுது. அனைத்து கட்சிகளும் நாங்க மாநாடு நடத்துறோம்.
ஆனா நீங்க ரொம்ப தைரியசாலிங்கய்யா, உங்களுக்கு நான் கை கொடுத்து கட்டி பிடிச்சி பாராட்டணும். துணை முதல்வர் பொறுப்புங்கிறது டம்மி பொறுப்புன்ட்டீங்களே,
ஆமாப்பா, அது என்ன பிரதமர் யாரு அதை முன்மொழிகிறா? எங்க முதலமைச்சர் தானே.
அப்ப இன்னையில இருந்து டம்மி பொறுப்பு உதயநிதினு சொல்லிடலாமா?
டம்மி பொறுப்புன்னு என்ன சொன்னேன் நானு?
இப்ப நீங்க தானே சொன்னீங்க அது ஒரு டம்மி பொறுப்புன்னு.
முதல் அமைச்சருக்கு ஈக்குவலான பொறுப்பு தான் அமைச்சர் பொறுப்பு தான் அது. அதுக்கு வந்து தனி மரியாதை கிடையாதுன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
அப்ப தனி மரியாதை இல்ல. அப்ப தனி மரியாதை இல்லாத பொறுப்புக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அதுலயும் உதயநிதியை தான் கொண்டு வரணும்னு நினைக்கணும்.
நாங்க முக்கியத்துவம் கொடுக்கல. நாங்க வந்து எங்களுடைய நாங்க வந்து அதை இது பண்றோம், ரெகக்னைஸ் பண்றோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லை.
சரி பாப்போம், ஆஹ் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக ஆனதுக்கு முன்பால Tamil Nadu ல எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு Media 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.